மத நல்லிணக்க மாநாட்டு நிகழ்வினுடைய தலைவர் வழக்கறிஞர் வாஞ்சிநாதன் அவர்களே, நோக்க உரையாற்றியிருக்கின்ற நம்முடைய மரியாதைக்குரிய தோழர் வழக்கறிஞர் ஹென்றி திபென் அவர்களே, தொடக்க உரை ஆற்றியிருக்கின்ற மரியாதைக்குரிய தோழர் மீதா பாண்டியன் அவர்களே, இங்கே மேடையிலே அலங்கரித்து கொண்டிருக்கின்ற அனைத்து அரசியல் இயக்கங்களினுடைய தலைவர்களே, சமய இயக்கங்களினுடைய தலைவர்களே, அடுத்தும் இன்னும் இங்கே வருகை தர இருக்கின்ற அனைத்து இயக்கங்களினுடைய தலைவர்கள், தோழர்கள், இங்கே திரளாக கூடியிருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் ஊடக நண்பர்களுக்கும் எனது அன்பான பணிவான வணக்கத்தினை முதலிலே தெரியப்படுத்திக் கொள்கின்றேன். ஒரு நிறைந்த அவை, நிறைய தலைவர்கள் பேச இருக்கிறார்கள். எவ்வளவு நெருக்கடிகளுக்கு நடுவிலே இந்த நிகழ்ச்சி நடக்கிறது என்பதை தோழர்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த நேரத்தில் அதிக நேரத்தை நான் எடுத்துக்கொள்ளவில்லை. ஒரு மூன்று விஷயங்களை மட்டும் பகிர்ந்து கொள்ளலாம் என்று நான் நினைக்கின்றேன். முதலிலே நான் இங்கே பகிர்ந்து கொள்ள நினைப்பது, இந்த madurai மத நல்லிணக்க மக்கள் கூட்டமைப்பு என்ற அமைப்பை உருவாக்கி இந்த பிரச்சனையை ஆரம்பித்ததிலே இருந்து தொடர்ந்து வழக்கு வழக்கு மன்றத்திலும் நீதிமன்றங்களிலும் பல்வேறு தளங்களிலும் செயல்பட்டு கொண்டிருக்கின்ற நம்முடைய பெருமரியாதைக்குரிய தோழர் ஹென்றி டிபென் அவர்களுக்கும் தோழர் வாஞ்சிநாதன் அவர்களுக்கும் மீதா பாண்டியன் அவர்களுக்கும் எனது வாழ்த்துக்களையும் நன்றியையும் சொல்வதுதான் எனது முதல் வேலை என்று நான் நினைக்கின்றேன். அதை இங்கே பதிவு செய்கின்றேன். அவங்களோட சண்டை போடுறதுக்கு எனக்கு நிறைய விஷயம் இருக்குது. ஹென்றி திபென் தோழரும் நானும் பேசினா நிறைய முரண்பட்டு பேசுவதற்கு நிறைய விஷயம் இருக்குது. அதெல்லாம் எங்கள் வீட்டுக்குள்ளே நடக்கிற சமாச்சாரம். வெளியில இருந்து ஒருத்தன் வந்து கல்லறிறப்ப அதுக்கு பதிலாக எப்படி எறியணும் என்பதை பற்றி பேச எங்கள் இருவரிடமும் வலிமை இருக்கிறது என்பதைத்தான் நாங்கள் தொடர்ந்து சொல்லிக் கொண்டிருப்போம். இந்த பிரச்சனை துவங்கியதிலே இருந்து நம்முடைய தோழர்களுடைய செயல்பாடுகள் மிக மிக முக்கியமானதாக இருந்தது. அரசியல் கட்சிகள் அரசியல் தளங்களிலே செயல்படுகிற பொழுது சமூக இயக்கங்கள் இன்னொரு தளங்களிலே நின்று மிக வலிமையாக செயல்பட வேண்டியிருக்கிறது. ஆர் எஸ் எஸ் பத்து துறைகளில் இருபது கரங்களில் வேலை பார்க்கிறான். நாம் எண்ணிலற்ற துறைகளில் எண்ணிலற்ற கரங்களில் வேலை பார்த்தே ஆக வேண்டிய ஒரு நேரத்தில் நாம் அனைவரும் தோழர்கள் என்ற உணர்வோடு அவ்வளவு அருமையாக தொடர்ந்து நீதிமன்றங்களிலும் சரி இந்த பிரச்சனையிலே பல்வேறு கூட்டங்களை கூட்டி தொடர்ந்து இயங்கிக் கொண்டே இருந்தார்கள். நாங்கள் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி என்ற முறையில் திருப்பரங்குன்றம் பிரச்சனை என்பது இப்பொழுது இந்த டேர்ன்ல இந்த தலைமுறைக்கு இப்பொழுது ஆரம்பிச்சிருக்கு. தொண்ணூறுகளில் கார்த்திகை தீபம் ஏற்றுவோம் என்று ஆரம்பித்து ஏழு எட்டு ஆண்டுகள் திருப்பரங்குன்றத்தில், இன்னைக்கு திருப்பரங்குன்றத்துக்கு உள்ள பிரச்சனை இல்லை, வெளியில இவர்கள் பிரச்சனை செய்து கொண்டிருக்கிறார்கள். அன்றைக்கு எட்டு ஆண்டுகள் அவ்வளவு போராட்டம். என் மீது மட்டும், எங்கள் தோழர்கள் மீது மட்டும் பதிமூன்று வழக்குகள், கொலைவெறி தாக்குதல் எங்கள் மீது நிகழ்ந்தது. திருப்பரங்குன்றத்தில் ஒரு ரெண்டாயிரம் பேரை திரட்டி மத நல்லிணக்கத்திற்கு உண்ணாவிரதம் இருந்த பொழுது அன்றைக்கிருந்த தவத்திரு குன்றக்குடி அடிகளார் அவர்கள் உண்ணாவிரதத்தை துவக்கி வைத்து அழைத்திருந்தேன். உண்ணாவிரதத்துக்கு நான் தலைமை. அந்த உண்ணாவிரதத்தை துவக்கி வைத்து அவ்வளவு முதிர்ந்த வயதில் அடிகளார் சொன்னார், இந்த மத நல்லிணத்திற்காக வெங்கடேசா நீ மானா நாடகம் போடு, நான் வந்து அதில் நடிக்கிறேன் என்று தவத்திரு குன்றக்குடி அடிகளார் சொன்னார். அந்த தளர்ந்த வயதில் மண்டை காட்டு அனுபவத்திலிருந்து பல அனுபவங்களை பார்த்து வந்து தொண்ணூறுகளில் மிகப்பெரிய பல முயற்சிகளை செய்தவர்கள் தொண்ணூறுகளில் தோற்று ஓடினார்கள். இப்பொழுது மீண்டும் இங்கே வந்து பிரச்சனையை உருவாக்குவதற்காக பல வேலைகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆட்சி அதிகாரம் ஒன்றியத்திலே அவர்கள் கைகளிலே இருக்கிறது என்பதால் எல்லா துறைகளிலும் தங்களது கரங்களை நீட்டி இந்த வேலைகளை எல்லாம் செய்ய வேண்டும் என்று முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். நீ தான் பார்த்திருப்பீங்க, திடீர்னு திருப்பரங்குன்றம் மலையை பாதுகாக்க தமிழ்நாடு பூரா கிளம்பி வந்துட்டான். போன மாசம் அழகர்கோவில் மலையை டங்ஸ்டனுக்கு விற்கிறதுக்கு ஏலம் போட்ட புண்ணியவாளன் இவன் தான். இதே பாஜக தான். இதே அழகர்கோவில் மலையை, அரிட்டாபட்டி மலையை விற்பதற்காக, வெட்டி எடுப்பதற்காக, சுரங்கம் தோண்டுவதற்காக ஏலம் போட்ட அதே கூட்டம் அடுத்த மாதம் திருப்பரங்குன்றம் மலையை பாதுகாக்க போவதாக கிளம்பினார்கள். இங்கே மிக அழகான ஒரு வாசகம் இருக்கிறது, திருப்பரங்குன்றம் தமிழர்களின் பெருமிதம். அது மிக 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 முக்கியமான ஒரு உண்மை. திருப்பரங்குன்றம் மலையில் சிக்கந்தர் தர்கா உருவாகி சில நூறு ஆண்டுகள் ஆகிறது. சைவ மதம் என்ற ஒரு மதம் உருவாகி ஆயிரத்தி ஐநூறு ஆண்டு தான் ஆகிறது. ஆனால் அந்த மலைக்கு மிக அழகிய தமிழ் சொல்லான பரங்குன்றம் என்று பெயர் வந்து நாலாயிரம் வருடம் ஆகிறது. எங்களது உரிமையை, எங்களது வலிமையை யாராலும் வீழ்த்த முடியாது. எனவே இந்த களங்களில் இங்கே நம்முடைய தோழர்கள் எல்லாம் சமூக தளத்தில், நீதிமன்ற தளத்தில் பணியாற்றி கொண்டிருக்கிற பொழுது மார்க்சிஸ்ட் கட்சி ஜனவரி பதினேழாம் தேதி திருப்பரங்குன்றத்தில் எங்கள் அலுவலகத்திலே தான் கூட்டத்தை நடத்தி, ஒரு சர்வகட்சி கூட்டத்தை நடத்தி இந்த மத இந்த மலையினுடைய வழிபாட்டு செயல்பாடு என்ன என்ற ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றி அனைத்து அரசியல் கட்சிகளும் அந்த தீர்மானத்திலே கையெழுத்திட்டார்கள். அனைத்து அரசியல் கட்சிகளும், திமுக, அதிமுக, காங்கிரஸ், எல்லா கட்சிகளும். அது மிக மிக முக்கியமான ஒரு ஆவணம். ஏனென்றால் அதற்கு முன்பு மாவட்ட நிர்வாகத்தின் சார்பான பிரதிநிதிகளே, அதிகாரிகளே பாஜக எதை சொல்லிக் கொண்டிருந்ததோ அதுதான் உண்மை என்று அரசு நிர்வாகத்தில் இருந்தவர்கள் சொல்லிக் கொண்டிருந்தார்கள். அதற்கு எதிரான ஆவணத்தை உருவாக்க வேண்டியது அரசு. ஆனால் அதற்கு பதிலாக அவர்கள் சொல்லுகிற கருத்தை இவர்கள் பிரதிபலித்த பொழுது, இல்லை, இந்த மதத்தில், இந்த மலையில் எந்தெந்த மதத்தினர் யார் யாருக்கு என்ன வழிபாட்டு உரிமை இருந்தது, என்ன வழிபாட்டு பழக்கம் இருந்தது என்பதை தீர்மானமாக மார்க்சிஸ்ட் கட்சியின் அலுவலகத்தில் அனைத்து கட்சி தலைவர்களையும் வைத்து தீர்மானம் நிறைவேற்றி அனைவரும் கையெழுத்திட்டிருக்கிறார்கள். இன்றைக்கு அரசு அதை நீதிமன்றத்திலே தாக்கல் செய்திருக்கிறது. எல்லா தளங்களிலும் நுட்பமாக நாம் பணியாற்ற வேண்டியிருக்கிறது. அதுதான் மிக மிக முக்கியமானது என்று நான் கருதுகிறேன். அப்படி நுட்பமாக பணியாற்றுகிற பொழுது நிச்சயமாக வந்து நமக்கு இருக்கிற அக்கறை, நமக்கு இருக்கிற அரசியல் விழிப்புணர்ச்சி அரசு நிர்வாகத்திற்கு இருக்கும் என்று நாம் எதிர்பார்ப்பது அதிகமான எதிர்பார்ப்பு. ஒரு காவல்துறையோ அல்லது மாவட்ட ஆட்சியரோ இந்த பிரச்சனையை சட்ட ஒழுங்கு பிரச்சனையாகத்தான் அணுகுகிறார்களே ஒழிய இதை ஒரு சமூக பிரச்சனையாக அணுகுவதற்கு, சமூகத்தினுடைய உண்மையாக அணுகுவதற்கு அவர்கள் தயாராக இல்லை. எனவே தான் வாங்க தோழர் ஆயிடுச்சு. எனவே தான் இங்கே தோழரெல்லாம் குறிப்பிட்டதை போல நூத்தி நாற்பத்தி நாலு தடை உத்தரவு இருந்த பொழுது கூட பாஜகவின் அமைப்புக்கு ஆர்ப்பாட்டம் நடத்த நீதிமன்றம் அனுமதிக்கிறது. ஆனால் இப்பொழுது எந்த தடை உத்தரவும் இல்லை. அனைத்து அரசியல் கட்சிகளும் பங்கெடுக்கிற நாடாளுமன்ற உறுப்பினர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், பெரும் மதங்களினுடைய தலைவர்கள், அரசியல் கட்சிகளுடைய தலைவர்கள், இவர்களெல்லாம் பங்கெடுக்கிற ஒரு கூட்டத்திற்கு பொதுவெளியில் அனுமதி தர மாட்டேன் என்று நீதிமன்றம் சொல்லுகிறது. தீயை பற்ற வைப்பவனும் தீயை அணைப்பவனும் ஒன்று என்று சொன்னால் உன்னை போன்ற முட்டாள் உலகத்தில் இல்லை என்ற அர்த்தம். தீயை பற்ற வைப்பவன் அழிவு சக்தி, தீயை அணைக்க நினைப்பவன் காக்கும் சக்தி. அழிப்பவனும் காப்பவனும் ஒன்று என்று சொன்னால் உன்னை விட அறியாமையில் இருப்பவன் எவனும் இல்லை என்ற அர்த்தம். எங்களுக்கு கூச்சம் இல்லை. உனக்கு தேவையான ஒரு தீர்ப்பை எழுதி கொடுத்து விட்டு நாளை ஓய்வு பெற்ற பிறகு ஒரு மாநிலத்தின் கவர்னராக உட்கார்வதை போன்ற அசிங்கத்தை நாங்கள் ஒருபோதும் செய்ய மாட்டோம்.
அது எந்த துறையில் இருந்தாலும், எந்த துறையில எவ்வளவு உயரிய பொறுப்பில் இருந்தாலும் அயோக்கியன் என்ன முகமுடி போட்டாலும் அயோக்கியன் தான். நீதிமான் எந்த மொழியில் இருந்தாலும் அவன் நீதிமான் தான். நாங்கள் இந்த சமூகத்தின் அமைதியை காக்க நினைப்பவர்கள், இந்த சமூகத்தின் நல்லிணக்கத்தை காக்க நினைப்பவர்கள். எனவே தான் இவ்வளவு பொறுப்புணர்ச்சியோடு நடந்து கொண்டிருக்கிறோம். இந்த கூட்டத்தை பொதுவெளியிலே நடத்துவதற்கு எங்கள் தோழர்களால் முடியாதா என்ன? ரெண்டாயிரம் பேர் அரங்கத்தில் கூட்டுவதாக இருக்கிற நாங்கள் பொதுவெளியில் கூட்டினால் இருபதாயிரம் பேர் கூடுவோம். எங்களுக்கு உங்கள் எல்லோரையும் விட பொறுப்புணர்ச்சி அதிகம், உங்கள் எல்லோரையும் விட அக்கறை அதிகம். பாசிச சக்திகள் பற்ற வைக்கிற மதவெறிக்கு எந்த பகுதியும் இரையாகிவிடக் கூடாது என்ற அக்கறையோடு அணுகுகிறவர்கள். எனவே தான் அவமானங்களையும் சகித்துக் கொண்டிருக்கிறோம். இங்க உட்கார்ந்திருக்கிறாங்க கட்சியினுடைய மாவட்ட செயலாளர் கணேசன், திருப்பரங்குன்றத்தில் மதவெறியர்களுக்கு எதிராக துண்டறிக்கை கொடுத்ததற்காக எங்களது மாநகர் மாவட்ட செயலாளர் கணேசன், புறநகர் மாவட்ட செயலாளர் ராஜேந்திரன், விஜயராஜன் பதினாறு தோழர்கள் மீது நான் பெயிலபிள் செக்ஷன்ல வழக்கு போடுற பத்து நாளைக்கு முன்னாடி. வழக்குகளை சந்திக்கலாம். வழக்குகளை கண்டு சிறைச்சாலைகளை கண்டு அஞ்சி நடுங்கிறவர்கள் இந்த பக்கமே இல்லை. அந்த பக்கம் இருக்கிற கோழைகள், அந்த பக்கம் இருக்கிற கோழைகள். ஆனால் எங்கள் நோக்கம் ஒன்றாக இருக்கிற, நன்றாக இருக்கிற, சிறப்பாக இருக்கிற. காவடி எடுத்தால் சிக்க காவடி எடுத்தால் கந்தனுக்கு கேட்க போகிறது, கந்தூரி கொடுத்தால் சிக்கந்தருக்கு கேட்க போகிறது. இதில் நடுவிலே நுழைய நீ யார்? அவர் அவரது மதிபாட்டு பழக்கம் அவரவர்களுக்கு. யோகம் ஹோமம் வளர்ப்பவர்கள் அவர்களது நம்பிக்கை, பாத்தியா ஓதுகிறவர்கள் அவர்கள் நம்பிக்கை, ஜபம் செய்தவது அவர்கள் நம்பிக்கை, ஆடு கோடி பலியிடுவது அவர்கள் நம்பிக்கை, சிறு சுருட்டு சிகரெட்டு சாராயம் பலி கொடுத்து இறைவனை வணங்குவது அவரவர்கள் நம்பிக்கை. என் இறைவன், என் மதம், என் கடவுளுக்கு என்ன என்ன வழியிலே வழிபாடு நடத்த வேண்டும் என்பது ஒவ்வொரு தனி மனிதனின் உரிமை. அதில் தலையிட எவனுக்கும் உரிமை கிடையாது என்பதுதான் இந்த நாட்டின் அரசியல் சட்டம் சொல்லுகிற உண்மை. இந்த வடிவத்தில் நான் வழிபட வேண்டும், இது இல்லாத இன்னொரு வடிவத்தை வழிபடக்கூடாது என்று சொல்ல ஒருவனுக்கு சட்ட ரீதியாக எந்த உரிமையும் கிடையாது. எனவே அதற்கு எதிராக வலிமையாக திருப்பரங்குன்றம் தமிழர் தமிழ் சமூகத்தினுடைய தமிழ் சமூகத்தின் பெருமை என்று சொல்வது சமய சார்பற்ற மொழியின் பெருமை என்பதனுடைய இன்னொரு அடையாளம். அந்த அடையாளத்தை பாதுகாக்க அனைத்து அரசியல் இயக்கங்களும் சமூக இலக்கியங்களும் ஒன்றாக சிறப்பாக இணைந்து நின்று பணியாற்ற வேண்டியிருக்கிறது. அந்த பணியில் எல்லா தோழர்களும் தங்களால் முடிந்த பங்களிப்பை செய்து கொண்டிருக்கிறார்கள். தொடர்ந்து செய்ய வேண்டும் என்று சொல்லி இந்த மாநாட்டில் பங்கெடுக்க வாய்ப்பு கொடுத்தமைக்கு நன்றி கூறி அமைகின்றேன். நன்றி, வணக்கம் தோழர்களே.